கோவை மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட சிங்காநல்லூர் தொகுதி சிங்காநல்லூர் பகுதி இரண்டு திமுக கழகம் அறுபதாவது வட்டக்கழக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட வார்டு பொது உறுப்பினர்கள் கூட்டம் சிங்காநல்லூர் தொகுதி சிங்காநல்லூர் இரண்டு பகுதி கழகம் அறுபதாவது வட்டக்கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் வரதராஜபுரம் உப்பிலிப்பாளையம் லட்சுமி மகால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் சிங்காநல்லூர் இரண்டு பகுதி செயலாளர் சிங்கை மூசிவா, அறுபதாவது வட்டக்கழக செயலாளர் முருகானந்தம், வட்டக்கழக செயலாளர்கள் தென்னவர் செல்வம், சிங்கை அன்பு, பகுதி அவைத் தலைவர் கே பி ராமகிருஷ்ணன், பகுதி துணைச் செயலாளர் திராவிடமணி, ஹட்கோ ஜெயராமன், வசந்தி, கௌரி, அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், B L A two booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், அறுபதாவது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீண்ட நெடுங்காலமாக அந்த பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. சுமார் தொள்ளாயிரத்தி இருபது வீடுகளில் பெரும்பான்மையான வீடுகள் இடிந்து விழக்கூடிய அபாயமான நிலைமை இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கு பிறகே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிதிலம் அடைஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு வீடு வந்து பழுதடைஞ்சிருச்சு. அந்த பகுதியை சார்ந்த அன்பிற்கினிய தம்பி ஜெயராமன் அவர்கள், அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய செந்தில், அங்கே இருக்கக்கூடிய முத்துக்குமார், அதே மாதிரி வட்டக்கழகத்துடைய செயலாளர் தம்பி முருகானந்தம், இந்த வட்டத்துடைய மாமன்ற உறுப்பினர் அண்ணன் சிவா அவர்கள் அடிக்கடி என்னிடத்துல சந்தித்து சொல்வார்கள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் அஞ்சு வருஷம் நான் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். ஐந்தாண்டு காலமும் தொடர்ந்து சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் எப்போ கூட்டத்தொடர் நடந்தாலும் அந்த கூட்டத்தொடரில் சிங்காநல்லூர் ஹவுசிங் யூனிட்டை பற்றி நான் பேசாத கூட்டத்தொடரே இருக்காது. எல்லா கூட்டத்தொடரையும் நான் பேசியிருக்கிறேன். துணை முதலமைச்சர் வந்து எனக்கு பதில் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தினுடைய அன்றைய அமைச்சர் எனக்கு பதில் சொல்லியிருக்கிறார். அந்த ஹவுசிங் யூனிட் பக்கத்திலேயே வந்து அந்த இடத்துல பல போராட்டங்களை நான் நடத்தி இருக்கின்றேன். இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நன்றாக தெரியும். பல முறை கைதும் செய்யப்பட்டிருக்கின்றேன். ஆனால் நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா பார்த்தீங்கன்னா நம்முடைய தலைவரின் வேண்டுகோளுக்கு இணங்க, ஆணைக்கிணங்க நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய வீட்டு வசதி வாரியத்தினுடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் அதே இடத்துக்கு வந்தார். இந்த வீட்டு வசதி சங்கத்தை சார்ந்தவர்கள் லெட்டர் தான் போட்டாங்க. அண்ணன் முத்துசாமி அவர்கள் கடிதம் தான் அனுப்புனாங்க. ஆனால் அந்த கடிதத்தை படித்து பார்த்துட்டு அவரே ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லிட்டு நேராக அந்த சங்கத்திலேயே வந்து உட்கார்ந்து பேசி அது தொடர்பான பல்வேறு பணிகள் படிப்படியாக செஞ்சு இன்றைக்கு வந்து ஒரு நிறைவான இறுதி கட்டத்திற்கு வந்திருக்கிறது. நேற்றைக்கு கூட நான் அவரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் அவர்களோடு நான் இருந்தேன். அப்போ இருந்தப்போ இவங்க யாரும் வரல, இவங்க ஏழு மணிக்கு மேலே வரேன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து அஞ்சரைக்கு அமைச்சர் வந்துட்டார்.
அப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவர், மதிப்பிற்குரிய ஆணையாளர், இவங்க எல்லாத்தையும் வந்து மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகத்தில் கூட்டு வந்து உட்கார வச்சு அந்த சாலைகள் இதெல்லாம் ஒப்படைக்கிறது சம்பந்தமாக வந்து உடனே துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும், ரொம்ப வேகமாக நடவடிக்கை எடுத்து அந்த பணிகள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் உடனே பண்ணுங்கன்னு சொல்லி பத்து நிமிஷம் உட்கார்ந்து பேசிட்டு, அதற்கு பிறகு கட்சி மாமன்ற உறுப்பினரை சந்திப்பதற்காக அமைச்சர் அவர்கள், நானும் அமைச்சர் தான் காரில் வந்தோம். காரில் வரும்போது என்கிட்ட சொன்னார், கார்த்தி அந்த பில்டருக்கு வந்து ஃபோன் போட்டு கொடுக்க சொல்றீங்களான்னு சொல்லி ஃபோன் அடித்து அவர்கிட்டையும் பேசினார். அதே மாதிரி சட்டத்துறையின் மூலமாக ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றக்கூடிய முத்துக்குமாருக்கு வந்து.